Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, அவர் வழியிலே நடவுங்கள், நடத்துங்கள். இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். தியானம். தேவனுடைய கற்பனைகளை யார் போதிக்கின்றார்கள்? வீடுகளிலே பெற்றோர்கள், மூத்தவர்கள் போதிக்கின்றார்கள். சில பாடசாலைகளிலே ஆசிரியர்களும், சில வேலை ஸ்தலங்களிலே அங்கு பணிபுரிவோர்களில் சிலர் தியானங்களை நடத்துகின்றார்கள். பெண்கள் கூடுகை, வாலிபர் கூட்டங்கள், ஞாயிறு ஓய்வு நாள் பாடசாலைகளிலே வேதத்தை போதிக்கின்றார்கள். இப்படியாக நாம் பார்க்கும்போது சபையின் மேய்ப்பர்கள் மாத்திரமல்ல, ஏறத்தாழ யாவருமே தேவனுடைய கற்பனைகளை போதித்து வருகின்றார்கள். சிலர் அந்த ஊழியத்திற்கென்று பிரத்யேகமாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தேவனுடைய கற்பனைகளை யார் போதித்தாலும் அவற்றை கைக்கொண்டு போதிக்கிறவர்கள் மேல் தேவன் பிரியமாயிருக்கின்றார். இன்று மனிதர்கள் சிறுவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் தங்கள் வாழ்வில் அவர்கள் நித்திரை செய்யும் நேரம் தவிர பெரும் பகுதியை பாடசாலைகளிலோ வேலை ஸ்தலங்களிலோ நண்பர்களுடனோ செலவு செய்கின்றார்கள். அதன் பின்னர் கிடைக்கும் நேரங்களில் அதிகமாக வீட்டிலே இருக்கின்றார்கள். கடைசியாக வாரத்திற்கு ஒரு சில மணி நேரங்களை சபையிலே செலவிடுகின்றார்கள். எனவே பிள்ளைகள் கைக்கொண்டு போதிப்பதை சிறந்த முறையில் கற்றுக்கொள்ளும் இடம் அவர்கள் குடும்பமாக இருக்கின்றது. குடும்பங்களிலே பிள்ளைகள் சிறுவர்களாக இருக்கும்போது தங்கள் பெற்றோர் கூறுவதை கூறுகிறபடி ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஏனெனில் அவர்களுடைய உலகமானது பெற்றோராகவே இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சில நாடுகளிலே சில குடும்பங்களிலே பெற்றோர் சொல்வதற்கு செவி கொடுத்து கீழ்ப்படியாவிடில் கடும் தண்டனைகளை சந்திக்க நேரிடுவதால் பயத்தினாலே பிள்ளைகள் வாலிப பருவத்திலும் வேறு தெரிவுகள் இல்லாதபடியினாலே பெற்றோர் சொல்வதை கேட்டுக்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும் வளர்ந்து தங்கள் அறிவுக்கு வரும்போது பெற்றோர் எப்படிப்பட்ட போதகத்தை கூறினாலும் அதை பெற்றோர்கள் செய்கின்றார்களா இல்லையா என்பதை பிள்ளைகள் நன்றாக அறிந்து கொள்கின்றார்கள். அவர்களுடைய காலம் வரும்போது பெற்றோர்கள் கைக்கொண்டு போதித்தார்களா என்பதை தங்கள் பெற்றோர்களுக்கு தெரிவிப்பார்கள். எனவே கர்த்தருக்கு பயந்து அவர் வழியிலே நடவுங்கள், பின்னர் பிள்ளைகளையும் அவ்வழியிலே நடத்துங்கள்.
ஜெபம் செய்வோம். கற்றுத்தந்து நடத்துகின்ற தேவனே, நான் போதிப்பவைகளை கைக்கொண்டு போதிக்கும்படிக்கு, என் சுத்த மனசாட்சியானது சூடு கண்டு போய் விடாதபடிக்கு எனக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் தீத்து இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.